வணக்கம். நியூஸ் ஃபோர் செய்திகள். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெற்ற TECWA கல்வி ஆலோசகர்களுக்கான பொதுக்குழு கூட்டம். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் TECWA நடத்திய கல்வி ஆலோசகர்களுக்கான பொதுக்குழு கூட்டம் மற்றும் சந்திப்பு கூட்டம் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருந்த மின்னொளி அரங்கில் நடந்தேறியது. இதில் தொள்ளாயிரத்தி ஐம்பது கல்வி ஆலோசகர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் நிறுவனர் தலைவர் திரு ஆறுமுகம் வரவேற்புரையாற்றினார். செயலாளர் திரு சாமிநாதன், துணைச் செயலாளர் திரு சுகதேவ் மற்றும் திரு அருண் கிஷோர், திரு சிலம்பரசன் ஆகியோர் விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திரு வேல்ஸ் வெங்கட், திரு வீரராஜ், திரு கோகுல்நாதன், திரு பிரவீன், திரு ராஜ்குமார், திரு லோகேஷ், திரு ஹரி, திரு சிவா உள்ளிட்ட கல்வி ஆலோசகர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் தமிழ்நாடு தனியார் பள்ளி ஆசிரியர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் திரு ஜெயக்கண்ணன் உள்ளிட்ட அறுநூத்தி ஐம்பது ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ஆசிரியர்கள் குடும்பத்துடன் இவ்விழாவில் கலந்து கொண்டது நிகழ்ச்சிக்கு கூடுதல் சிறப்பாக அமைந்திருந்தது. நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
வணக்கம், என் பேர் கணேசன். நான் ஊட்டியிலேருந்து வரேன். பாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த TECWA அவார்டு இது வந்து நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்குது எல்லா டீச்சர்ஸுக்குமே. அண்ட் டோட்டல் அரேஞ்ச்மெண்ட்ஸு எல்லாம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இது வந்து எவ்ரி இயர் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். Thank you.
Thank you sir, thank you sir.
திருப்பூர்லேருந்து வரேங்க சார். அஹ் கடந்த இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக ஒரு பள்ளி ஆசிரியராக இருந்து இன்றைக்கி ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கேன். இவ்வளோ நாள் கிடைக்காத ஒரு சந்தோஷம், இத்தனை நாள் உழைப்புக்கு டெடிகேஷனாக ஒர்க் பண்ணதுக்கு எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த டெக்வாவும் நம்மளுடைய டிஎன்பிடிஏ கொடுத்த இந்த அவார்டு தாங்க சார். இத்தனை நாள் கிடைச்ச சந்தோஷத்தை விட இது வந்து ஒரு அளவற்ற, ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இதே மாதிரி ஆசிரியரை ஊக்கப்படுத்துறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்ங்க சார்.